அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக படைக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த நாளில் எந்த பரிகாரம் செஞ்சாலும் வழிபாடு செஞ்சாலும் நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமே நம்ம வெளிவர முடியும். இந்த நாளில் கல்லுப்பு கொண்டு காலையில் ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேங்க. பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் இன்று செவ்வாய்க்கிழமை, அது கூடவே இன்றைய தேதிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அது குறித்து கையில் ஒரு நம்பரை எழுதி வச்சால் ஒன்பது நாட்களில் நம்முடைய எப்பேற்பட்ட விருப்பங்களும் நிறைவேறும்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து பாருங்கள். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் கையில் எழுதி ஃபாலோ பண்ணிக்கலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த பதிவு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஆக்சுவலாக இந்த பதிவு தான் நான் உங்களுக்கு நேற்றே வந்து வீடியோ போ போட்டிருக்கணும். ரொம்ப வந்து இருமல் வந்துட்டே இருந்ததுனால பேச முடியல. அதனால் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோக்களை வந்து நேற்று நான் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ அதனால் என்ன, இன்னும் டைம் இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி போடுறதும் வந்து சரியாக தான் இருக்கும். எதை பற்றி இவ்வளவு முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாவே விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளுக்கும் முக்கியத்துவம் வந்து கொடுக்கணுங்க. சங்கடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் இது எல்லாமே தான். ஹர அப்படின்னா நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை வந்து இந்த சதுர்த்தி திதி வருங்க. வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்னு. இந்த தேய்பிறை நாளில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, அதுதான் மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி வருது இல்லை, இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் தரமோ அதே அளவு இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் நம்ம கொடுக்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சங்கடகர சதுர்த்தி விரதம் தொடர்ந்து வந்து இருக்கணும்னுட்டு வேண்டிக்குவாங்க. அவங்க எல்லாம் தொடங்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் தொடங்குவாங்க. அதை தவற விட்டவங்க இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் தான் துவங்குவாங்க. சரி, அப்படி என்ன இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கல்யாணம் ஆன பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக வாழணும், கணவரோட ஒற்றுமையாக வாழணும், அப்படியே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தோட வாழணும்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. பொதுவாகவே மாசி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களையும் வழிபட உகந்த மாதம்தான். குறிப்பாக பார்க்கணுன்னா இந்த திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழணும்னு சொல்லிட்டு மாசி மாதத்தில் வரக்கூடிய காரடியான் நோன்புல, அப்புறம் மாசி மகத்தன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வழிபாடு வந்து செய்வாங்க. அதே போல் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்லையும் வழிபாடு செஞ்சோம்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிட்டுங்க. சரி, விநாயகருக்கும் இந்த தீர்க்க சுமங்கலி பாக்கியத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்கும். ஏன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வேணும்னா அம்பிகையை தானே வழிபடணும், அப்படி இருக்கும்போது விநாயகரை வழிபட்டால் எப்படி அது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது திருமணத்துக்கும் பிரம்மச்சாரியான விநாயகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கூட கேட்பாங்க. அதாவது விநாயகருக்கு கணபதி அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. ஜோதிட சாஸ்திரப்படி இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மூணு விதமான கணங்களாக பிரித்து அதன் அடிப்படையில் தான் திருமண பொருத்தம் வந்து பார்ப்பாங்க. இதுக்கு பேர் வந்து கண பொருத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கண பொருத்தம் சரியாக இருந்தால் தான் தம்பதிகளுக்கிடையே வந்து ஒற்றுமை ஏற்படும், இல்லற வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். அதனால்தான் திருமணத்தில் தடை உள்ளவங்க, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, தீர்க்க சுமங்கலியாக வாழணும்னு விருப்பப்படுற பெண்கள் எல்லாம் கணபதியை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகி இல்லறம் வந்து இனிமையாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நமக்கு வருதுங்க. அதாவது நள்ளிரவே வந்து துவங்கிருது. புதன்கிழமை முழுவதுமே நமக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி இருக்கு. இந்த தடவை என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் தான் விநாயக பெருமான் வந்து அவதரிச்சதா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த புதன்கிழமையே நமக்கு சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அதாவது மற்ற நாட்களில் விநாயகர் வழிபாடு செய்யலைன்னாலும் புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்யும்போது இயல்பாகவே நல்ல பலன் கிடைக்குங்கும்போது நமக்கு இப்படி ஒரு திதியும் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு சென்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதும் நல்லது. அதே போல் வீட்டில் படம் வச்சுருந்தீங்கனாலும் சிலை வச்சுருந்தீங்கனாலும் அதெல்லாம் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு விநாயகருக்கு உகந்த அருகம்புல், வெள்ளருக்கம்பூ, அப் வன்னி இலை, வில்வ இலை, தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ இது மாதிரி ஏதாவது பூக்கள் சாட்டி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதில் முக்கியமாக இடம் பிடிக்கிறது அருகம்புல், அது உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் நீங்கள் சாட்டி வழிபாடு செய்யலாம். நிவேதனம்னு பார்க்கும்போது அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அவலில் கொஞ்சம் சர்க்கரையை கலந்து வச்சிங்க அப்படின்னாவே போதும். மேலும் விநாயகர் பெருமானுக்கு எள்ளுருண்டை வச்சு வழிபாடு செஞ்சோம்னா சனி சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்ல இருந்தும் நமக்கு வந்து விமோச்சனம் கிடைக்குங்க. மேலும் தோப்பு கரணமிட்டு வழிபாடு செய்கிறது இதெல்லாம் உங்களுக்கே வந்து தெரியும். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். தேவைப்பட்டால் பால், பழம், தண்ணீர் இது மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதாவது மாலை சந்திரன் உதயமான பிறகுதான் இந்த விரதத்தை வந்து நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் மாலை வேளையில் தான் பூஜை பண்ணணும். காலையில் தீபம் ஏற்றி வச்சு சின்னதாக ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனால் எப்போ முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மாலையில் தான் இந்த பூஜையெல்லாம் முடிக்கணும். மாலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்யுங்க. அப்போ தான் இந்த நிவேதனம்லாம் செஞ்சு சிறப்பாக வந்து பூஜை செய்யணும். விநாயகருக்குரிய ஏதாவது திருநாமங்கள் சொல்லி நீங்கள் பாட்டு பாடுறதோ இல்லை மந்திரங்கள் சொல்வதோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சு பிறகு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். நிறைவு செஞ்சது நீங்கள் போயிட்டு சந்திர பகவானை பார்த்துட்டு வந்துடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது முக்கியமான கேள்வி என்னென்னா, இப்போ வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு புதுசாக தாலி சரடு மாற்றிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தாலி சரடு மாற்றுறது நல்லது தான். இருந்தாலும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கரி நாள்னு போட்டிருக்குது. இந்த கரி நாளில் நீங்கள் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இப்படி மாற்றணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நமக்கு தான் திதி வந்து நள்ளிரவே தொடங்கிருச்சு இல்லையா? அதனால் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் தாலி சரடு மாற்றுறதுன்னா மாற்றிக்கோங்க. சரி, அடுத்து முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அதாவது நம்ம வீட்டில் எப்போவுமே எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் நுழையக்கூடாது, வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது. பிரச்சனைன்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. வற்றாத செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை வந்து சொல்கிறேன் இல்லையா, அதை வந்து இப்போ சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கன் தண்டு வந்து தேவைப்படுது. வெள்ளருக்கன் கட்டை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எருக்கம் புளியே வயலட் கலரில் ஒன்று இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த ரெண்டில் நம்ம எது வந்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருக்கம் கட்டை தான் வந்து நம்ம வைக்கணும். ஏன்னா இதுதான் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லலாம். மேலும் விநாயகர் பெருமானுக்கு உரியதுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போடுறதுக்காக நான் நேற்றே இதை பறிச்சுட்டு வந்து வச்சேன். அப்படியே காஞ்சு போயிடுச்சு. சரி, இருந்தாலும் உங்களுக்கு அப்படியே காட்டுற பாருங்க. இப்போ இந்த கட்டை வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போவே நீங்கள் இந்த வீடியோ பாட்டீங்க இல்லையா, நாளைக்கு மாலை வேலைக்குள்ளே உங்களுக்கு எப்போ இந்த செடி கிடைச்சாலும் சரி ஒரு சிறு துண்டு வந்து நீங்கள் வெட்டிட்டு வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இப்போ இந்த கட்டையை நல்லா வந்து மஞ்சள் தண்ணீரால் வந்துட்டு கழுவிக்கோங்க. நான் நேற்றே வந்து கழுவி வச்சுட்டேன், அப்பவும் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கழுவிட்டு இதுக்கு வந்துட்டு நல்லா நீங்கள் மஞ்சளும் தண்ணீரும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி நல்லா வந்து பூசி விட்டுருங்க. பூசி விட்டுட்டு அதுக்கு வந்து குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு அதனுடைய ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் விநாயகர் பெருமானுக்குன்னே உகந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நீங்கள் வரையணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் மை வரக்கூடிய இந்த ஸ்கெட்ச் பென்சிலில் வந்து நான் வரைஞ்சிருக்கிறேன். நீங்களும் வந்து இந்த இதே போல் ஸ்கெட்சோ இல்லை பேனாவோ எதில் வேணால் வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா குங்குமம் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணீரில் கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தில் கூட தீக்குச்சியோ இல்லை ஊதுபத்தி குச்சியோ கொண்டு நீங்கள் லைட்டாக வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து வரைஞ்சிக்கலாம். இது எதுக்காக வரைகிறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நான்கு திசைகள்லேருந்தும் பண வரவை அதிகரித்து தரும். அதுக்காக தான் இது வந்து நம்ம வரைகிறோம். சரி, இது வரைஞ்ச பிறகு இது என்ன பண்ணுறீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நூல்னால இதை நல்லா வந்து ஒரு நாலஞ்சு சுற்று நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ சிவப்பு நிறத்தில் நூல் இல்லைங்கிறவங்க வெள்ளை நிற நூல் எடுத்துட்டு அந்த குங்கும பேஸ்ட் நம்மளுக்கு இதில் மீதியாக இருந்திருக்கும் இல்லையா, அதை கூட தடவி அதை சிவப்பு நிற நூலாக மாற்றிட்டு நல்லா வந்து இந்த குச்சியை கட்டி வச்சுருங்க. கட்டிட்டு இதுக்கு அப்படியே வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்து காட்டிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் இருக்கு இல்லையா, நிலைவாசலுக்கு வெளிப்பகுதியில் ஆணி கண்டிப்பாக வந்து இருக்கும். அங்கே வந்துட்டு இந்த குச்சியை நீங்கள் நல்லா கட்டி தொங்க விட்டுறீங்க. தலையில் இடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வந்து உள்ளே அழைக்கிறதுக்காகவும் பயன்படும். மேலும் நம்ம வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாமல் ஒரு கவசம் போலவும் வந்து பாதுகாக்கும். அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த வெள்ளருக்கன் கட்டை. இப்போ வெள்ளருக்கன் விநாயகரை நிறைய பேர் வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் ஓகே தான். இல்லைனாலும் நீங்கள் இது போல் வந்து இந்த வெள்ளருக்கன் கட்டையை வந்து வீட்டுக்கு வெளியில் மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, அடுத்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. அதுவாக காஞ்சி கீழே விழுகிற வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அதுக்கு வந்து சக்தி அதிகரிச்சுட்டே இருக்குமே தவிர துளி கூட குறையாது. அதனால் நீங்கள் இது வந்து எத்தனை நாள் கழித்து மாற்றணுங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேட்கவே தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த சமயத்தில், அதாவது ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து கூட இந்த பழைய குச்சியை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக இதே போல் விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி வரும்போதோ இல்லை அமாவாசை மேலும் வெள்ளிக்கிழமை இந்த மண்ணாட்கள் வரும்போது நீங்கள் வந்து மாற்றி தான் கட்டிக்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு ரெண்டு வீடியோவாக பிரித்து சொல்லலான்னு தான் இருந்தேன். விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு தனியாகவும் இந்த கட்டைக்கு தனியாகவும் சொல்லலான் இருந்தேன். ஆனால் சரி, ஒரே வீடியோவிலே சொல்லிடலாம், லென்த்தாக போனாலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரே வீடியோவில் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.